வெங்காயமும் பூண்டும் ஒரு அசுரனின் உடலில் இருந்து பிறந்தது என்று சொன்னால் நம்புவீர்களா? இன்னைக்கும் பல ஹிந்து மத வழிபாடுகளில் கடவுளுக்கு படைக்கும் பிரசாதத்தில் வெங்காயம் பூண்டு சேர்க்காம சமைக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா அது ஏன் என்று யோசிச்சிருக்கீங்களா? யுகங்கள் கடந்தும் நம்பப்படும் ஒரு ஹிந்து மித்தாலஜி ஸ்டோரியை இந்த குறுங்காணொளி உங்களுக்கு காண்பிக்கும். சமுத்திர மந்தனத்தின் போது, அதாவது பாற்கடல் கடைந்த போது, அமிர்த கும்பத்தை ஏந்தி கொண்டு தன்வந்திரி பெருமாள் கடலில் இருந்து வெளியே வந்தார். அமிர்தத்தை ருசிக்க ஆசையுடன் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அனைவரும் காத்திருந்தனர். அப்போது விஷ்ணு பெருமான் மோகினியாக அவதரித்து அமிர்தத்தை பகிர்ந்து வழங்கத் தொடங்கினார். ஆனால் அமிர்தத்தை சுவைக்கும் நோக்கில் ஸ்வர்பானு என்ற அசுரன் தேவர்களிடையே பதுங்கி மோகினியின் கையிலிருந்து அமிர்தத்தை தானும் பெற்று குடித்து விட்டான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் உடனே மோகினிக்கு தெரிவித்தனர். விஷ்ணு தன்னுடைய உண்மை உருவத்தை காட்டி சுதர்சன சக்கரத்தால் ஸ்வர்பானுவின் தலையை வெட்டினார். ஆனா கதையில இங்கதான் செம ட்விஸ்ட். அமிர்தத்தை குடித்து விட்டதால் ஸ்வர்பானு முழுவதுமாக சாகவில்லை. துண்டிக்கப்பட்ட தலைக்கு பாம்பின் வால் பகுதி முளைத்து ராகு என்று அழைக்கப்பட்டது. முண்டமாக.